இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு இங்கே கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி நான்கெழுத்து சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும்.
சரியான சொல்.
குடவோலை.
சரியான சொல்.
சமூகம்.
சரியான சொல்.
ஆவணம்.
சரியான சொல்.
சுண்டல்.
சரியான சொல்.
தாவரம்.
சரியான சொல்.
பருத்தி.
சரியான சொல்.
சட்டம்.
சரியான சொல்.
கைநாட்டு.
சரியான சொல்.
இலங்கை.
சரியான சொல்.
தாராளம்.
சரியான சொல்.
தேன்கூடு.
சரியான சொல். பஞ்சம். சரியான சொல். தெரியாமை. சரியான சொல். நளினம். சரியான சொல். பேராண்டி. சரியான சொல். நல்வினை. சரியான சொல். பண்டிகை. சரியான சொல். மர்மம். சரியான சொல். பித்தளை. சரியான சொல். மாவீரன். சரியான சொல். முதியோர். சரியான சொல். கிரகம். சரியான சொல். படையல்.
சரியான சொல் முனிவர். சரியான சொல் மாத்திரை. சரியான சொல் படலம். சரியான சொல் மயானம். சரியான சொல் மந்தம். சரியான சொல் காத்தாடி. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.